ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி sanguthurai பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் sanguthurai பீச்சுடைய அடையாளம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சங்கு இருக்கும். கருப்பு பில்லருக்கு மேலே வெள்ளை சங்கு இருக்குது. இது வந்து சோழர் காலத்திலே கட்டின பில்லர். இதுதான் இன்னொரு சங்கு. இதை வந்து சிமெண்ட் கான்கிரீட் போட்டு கட்டியிருக்காங்க. சங்குக்கு பின்னாடி நிறைய சவுக்கு மரம்லாம் இருக்குது. அந்த சைடு தான் நிழலும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப தூரத்துல இருந்து இந்த பீச்சை பார்க்க வரக்கூடியவங்க சில பேர் வந்து சாப்பாடு கட்டி கொண்டு வந்துடுவாங்க. இந்த சாப்பாடு கட்டி கொண்டு வரக்கூடியவங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கு வசதியான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சவுக்கு மரத்துடைய நிழல் தான். சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்காக இந்த சறுக்கு வச்சுருக்காங்க. இந்த சறுக்கில் நம்ம வழுகவே முடியாது. ஏன்னா அது மெயின்டைன் பண்ணாமல் நல்லா உடஞ்சி போய் இருக்குது. அதனால மேலே ஏறிட்டு திருப்பி ரிட்டன் இறங்கிட்டாங்க யாருமே சறுக்கு விளையாடாமல். நாங்கள் இப்போ அந்த சிமெண்ட் சங்குக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த பீச்சுடைய அழகை ரசிக்கிறதுக்காக இந்த பீச்சில் அங்கங்கே நிழல் குடைகள் கட்டி வச்சுருக்காங்க. இந்த சங்குக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்குறதுக்காக ஃபஸ்ட்டு மூணு பேர் போகிறாங்க. உள்ளே வந்து ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த சங்குடைய செவுர்கள்ல எல்லாம் அங்கங்கே கிறுக்கி கிறுக்கி நிறைய பேருடைய பேர்கள் மட்டும் எழுதி வச்சுருந்துச்சு. உள்ளே ஃபுல்லாக குப்பையாக தான் இருக்குது, வேறு ஒன்றுமே அங்கே உள்ளே இல்லை. ஆனால் ஒரு கேவுக்கு உள்ளே போயிட்டு வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நிறைய மக்கள் இந்த பீச்சுக்கு வருவாங்க. இது பக்காவான ஒரு tourist spot. ஆனால் மெயின்டெனன்ஸே இல்லாமல் அங்கங்கே குப்பையாகவும் இந்த சர்க்கெல்லாம் உடஞ்சியும், அதுக்கப்புறம் இதில் ஒரு வியூ டவர் உண்டு. அந்த வியூ டவருமே மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ஃபுல்லாக உடஞ்சி தான் இருக்குது. பீச்சுக்கு வந்துட்டு கால் நனைக்கவே இல்லை. கால் நனைக்காமல் சும்மா கரையில் மட்டும் சுற்றிக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிங்களா? எங்களை யாரையுமே கால் நனைக்கிறதுக்கு விடலை. நாங்கள் வந்து கடலுக்கு பக்கத்தில் போய் கால் நனைக்கலாம் அப்படின்ட்டு போகும்போது அங்கே வந்து மப்டியில் ரெண்டு மூணு போலீஸ் இருந்தாங்க. அவங்க வந்து கடலுக்குள்ளால இறங்கக்கூடாது, கடல் வந்து அலை நல்லா அடிக்குது, அதனால் யாருமே கால் நனைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடலை வந்து பார்க்குறதா இருந்துச்சுன்னா நீங்கள் கரையில் உட்காந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதனால் நாங்கள் யாருமே கடல் நனைய போகலை. யாரையுமே கால் நனைக்க விடலை. எல்லாருமே கரையில் நின்று தான் கடலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இங்கே ஒரு ஆள் பயங்கர ஸ்பீடாக ஓடி வருது. கரையில் இருந்து நிறைய உடஞ்சி சிப்பியெல்லாம் எடுத்து வச்சிருக்கா. அதை கொண்டு வந்து காட்டுறா. இந்த சிப்பி வச்சு நான் கிராஃப்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடஞ்ச சிப்பியெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கா. ஈவினிங்னா இந்த பீச்சில் சன்செட் சூப்பராக தெரியும். ரொம்ப அழகாக இருக்கும் சன்செட் பார்க்குறதுக்கு. பீச்சில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. beach ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த பீச்சில் வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அத்தை வீட்டில் காஃபி எல்லாம் போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் எல்லோரும் உட்காந்து பேசிட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இப்படி தான் ஒரு டே போச்சு. நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். See you, bye. Thank you for வாட்சிங்.